திண்டுக்கல் சீரடி சாய்பாபா ஆலயத்தில் 50க்கும் மேற்பட்ட மும்மதத்தைச் சேர்ந்தவர்கள் சமத்துவ பொங்கல் வைத்து வழிபாடு. திண்டுக்கல் நாகல் நகர் பாரதிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம். ஆலயத்தில் இன்று வியாழக்கிழமை சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என மும்மதத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பாபாவிற்கு சமத்துவ பொங்கல் வைத்து சிறப்பு அபிஷேகம், ஆராதனை மற்றும் ஆரத்தி நடைபெற்றது. இந்த ஆரத்தியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பாபாவின் பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக சமத்துவ பொங்கல் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான சாய் பக்தர்கள் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவினை திண்டுக்கல் தொழிலதிபர் ராஜேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். விழா ஒருங்கிணைப்பாளர் சாய்முருகன் சிறப்பாக இந்த சமத்துவ பொங்கல் விழாவினை நடத்தினார்.
வர வேண்டும் நீயே சாயி பாபா, வரம் வேண்டினோமே சாயி பாபா, தர வேண்டும் நீயே சாயி பாபா, கரம் குவித்தோமே சாயி பாபா. குறையேதுமில்லா சாயிநாதா, குழலூதும் கண்ணா சாயிநாதா, பர.